பயப்படுற நீங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க தயவு செஞ்சு. ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டு இருக்கீங்க தினமும் உங்க குழந்தைங்களுக்கு தெரியுமா? ஐயோ நாங்க எங்க பிள்ளைங்களுக்கு பாசம் தான் கொடுக்குறோம், அவங்க கேட்டதை வாங்கி தரோம், நாங்க எங்க ஸ்லோ பாய்சன் கொடுத்தோம். 1000 சோசியல் மீடியால, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல எத்தனை டாக்டர்ஸ் இதை பத்தி பேசினாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. கேட்டா குழந்தை அழுகுது, குழந்தை அழுதாக்கா உடனே போனை தூக்கி வச்சுட்டு நீங்க போன் பேச போயிடுங்க, வீடியோ பார்க்க போயிருங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச போயிருங்க, இல்லைன்னா நீங்க வீட்டு வேலையை பார்க்கணும்னா போனை கொடுத்துறீங்க. நம்ம அம்மா தான் அந்த காலத்துல போன் இல்லாத காலத்துல 5 புள்ள 6 புள்ள பத்தி எப்படி வளர்த்திருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா நம்ம இன்னைக்கு குழந்தை அழுதா போனை கொடுத்துறோம், போனை கேட்டு அழுதா போனை கொடுத்துறோம், நம்ம சமைக்கணும்னா போனை கொடுத்துறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசணும்னா குழந்தைகிட்ட போனை கொடுத்துறோம், நம்ம யூடியூப்ல வீடியோ பார்க்கணும்னா குழந்தைங்கிட்ட போனை கொடுத்துறோம். அப்போ அந்த குழந்தைங்களோட கண்ணு, இமை, அந்த ரேங்கிற ஒரு கருவி ரொம்ப மென்மையா சாஃப்டா இருக்கும். அது என்ன ஆகும்? ரெண்டாவது கேக்கு, பர்த்டேக்கு நீங்க வாங்குற கேக் இருக்குல்ல, ஹோம் மேக்கா செய்யுங்க. நீங்க வீட்டுல செஞ்சு அந்த கேக்கை கொடுங்க, அம்மா கையால அன்போட ஆரோக்கியமா சொல்லி கொடுங்க. அதை விட்டுட்டு நான் பிளாக் ஃபாரஸ்ட் அது இதுன்னு காஸ்ட்லி கேக்க வாங்கி என்னென்னமோ மூஞ்சில பஞ்சு மாதிரி எல்லாம் அடிச்சு அந்த கேக்கை வெட்டி, அது ஒரு கண்டிப்பா சைடு எஃபெக்ட் தாங்க. அந்த மாதிரி கேக் எல்லாம் சாப்பிடுறதுனால கலர் கலரா அழகா இருக்கு, அந்த கேக்குக்கு மேல ஒரு கிரீம் கண்டிப்பா குடல் புற்றுநோய் வரும்னு டாக்டர்ஸே சொல்லிருக்காங்க ரிசர்ச்ல. ரெண்டாவது ஜங்க் ஃபுட்ஸ், பீட்சா, பர்கர், அப்புறம் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், egg rice, இதெல்லாம் ஆஃப் பாயில். நம்ம ஈஸியா மென்னு சாப்பிடக்கூடியதையே முழுங்குறோம். அப்போ இந்த ஆஃப் பாயில் ரைஸ் எல்லாம் மெல்லுவோமா? மெல்ல மாட்டோம். நம்ம கிட்னி என்ன கிரைண்டர்னு நினைச்சீங்களா? அதுவும் சாஃப்டா ஒரு சதையாலானதுதான். அது எவ்வளவு டைஜஷன் பண்ணி நம்ம உடம்புல உள்ள எல்லா பாட்டுக்கும் பிரிச்சு கொடுக்கும். நீ வாயால வடை சுட்டுட்டு போயிடுவ, பிள்ளை இல்லாத உனக்கு தெரியுமா, பிள்ளைய வச்சுட்டு பாடுபடுற எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லுவீங்க. எல்லா சுழற்சியும் நம்ம எல்லாம் பார்த்துதான் வந்திருக்கோம். குழந்தை அழுத அழட்டும், எவ்வளவு நேரம் அழும் இல்லையா, தூக்கி வச்சு ஆராட்டுங்க, பாட்டு பாடுங்க. தோல்ல நம்ம சூடு, தாயோட சூடு பட்டாலே அது அழுவையை நிப்பாட்டிரும். எடுத்துட்டு போய் ஏதாவது பூச்சி, செடிகள், பூக்கள் அதை இதுன்னு காமிச்சு சாப்பாடு ஊட்டுனது இல்ல, நமக்கு நிலாவை காமிச்சு சாப்பாடு ஊட்டுனது இல்ல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பேசுங்க, குழந்தை கூட பேசுங்க அன்பா. ஒரு 2 மினிட்ஸ் பேசினாலும் அது அழுகையை நிப்பாட்டிரும். இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த காமிச்சு அது அழுகலை நிப்பாட்டுங்க. போன் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் போன் பாக்குறது பேசுறதை அவாய்ட் பண்ணீங்கனாலே அது அந்த போனை கேட்காது. ரெண்டாவது, இல்ல எங்களால இப்படி குழந்தைங்களுக்கு முன்னாடி பேசுறதை அவாய்ட் பண்ண முடியும், சரி ஓகே அவாய்ட் பண்ண வேண்டாம். பட் குழந்தைங்களுக்கு முன்னாடி நீங்க வீடியோஸ் பாக்குறதையாவது அவாய்ட் பண்ணீங்கன்னா அந்த குழந்தைங்க கண்டிப்பா போன் கேட்காது. ஏன்னா நீங்க கேம்ஸ் அண்ட் வீடியோஸ் பார்க்கும்பொழுது அதுல இந்த மாதிரி இருக்குன்னுட்டு இவங்களும் ஆசைப்படுவாங்க. அதனால போனை கொடுக்காதீங்க. அதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க, என்னதான் திட்டுவீங்க, திட்டுனாலும் பரவாயில்ல, குழந்தைங்கள்ட்ட இந்த ஜங்க் ஃபுட் ஆர் போன்ஸ் கொடுக்கவே கொடுக்காதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.